Friends, இது போன வீக் சாட்டர்டே பார்த்தீங்கன்னா சாதம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு துவரம்பருப்பு பாசிப்பருப்பு கொஞ்சமாக வந்து வேக போட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு முருங்கைக்கீரை வந்து அம்மா உருகி தந்தாங்க. அதுக்கப்புறம் வாழைப்பூ வந்து அம்மா எடுத்து தந்தாங்க, அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக வந்து புளி வந்து ஊற வச்சுருக்காங்க. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது கருணக்கிழங்கு மசியல் செய்கிறதுக்கு மசாலா போட்டு புளி போட்டு பிசைஞ்சு வச்சுருக்காங்க. கொஞ்சம் புளி வந்துட்டு நான் வந்து ஊற வச்சுருக்கேன். இது வந்துட்டு பருப்பு ரசம் வைக்கிறதுக்காண்டி ரசத்துக்கு தேவையானதெல்லாம் மிக்சியில் அரைச்சாச்சு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பக்ரி மண்டை மாதிரி இருப்பேன், கண்டுக்காதீங்க. அது நேற்று வந்துட்டு என்னோடய பர்த்டே செலிப்ரேஷன் வந்து ரொம்பவே சூப்பராக வந்து போச்சு. ரொம்ப செலிப்ரேஷன்லாம் இல்லை, நார்மலாக புது சாரீ வந்து எடுத்திருந்தேன், அது வேர் பண்ணியிருந்தேன். இந்த செயின் வந்து எஸ் டாலர் போட்ட செயின் அசிதாவும் சோசரியும் ஸ்கூலுக்கு போகையில் கடையில் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எனக்கு கிஃப்ட் பண்ணியிருக்காங்க இந்த செயின். இதுக்கப்புறம் வந்துட்டு 2 தோடு, அதை அடுத்து எடுத்து காட்டுறேன், எதில் வச்சுருக்காங்கன்னு தெரியல. இந்த செயின் தோடு வாங்கிட்டு வந்தாங்க. தோடு போட்டுக்க சொன்னாங்க, நான் அன்னைக்கு போட்டுக்கிறேன் அப்படின்னு வந்து சொன்னேன். அந்த செயின் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சுந்தரிக்கு எஸ்ஸு, அவங்க அப்பாவுக்கு சுரேஷு, மொத்தத்தில் எஸ்ஸு டாலர் போட்டு ஒரு செயின் அழகாக க்யூட்டாக இருந்துச்சு. அது வந்து அசிதா சொன்னது என்னென்னா, அப்போ இந்த மெடிசன்ஸ் செலவுனால கொஞ்சம் ஜுவல்ஸ் வந்து அடகு வச்சுருக்கோமா, அதில் என்னோடய சின்ன செயின் வந்து போயிருச்சு. அதனால அம்மாட்ட செயின் அடகுல இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த சின்ன செயின் எஸ் போட்டு எனக்கு வந்து நேற்று கொடுத்தா. அப்போ சொல்லுது, அது அம்மாவோட ஜுவல்ஸ் அடகுல இருக்குல்ல, அதனால தான் இந்த செயின் வந்து வாங்கிட்டு வந்தேன் அப்படின்ட்டு எனக்கு சொல்லும் போதே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. சரி, அந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி. இன்னைக்கு வந்துட்டு சாதம், ரசம், அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை, வாழைப்பூ போட்டு பொரியல், அதுக்கப்புறம் வந்துட்டு அது சக்கரவள்ளி கிழங்குனே வருது, அது என்னது கருணக்கிழங்கு வந்துட்டு மசியல் வந்து அம்மா வந்து செய்வாங்க. வெளியில் போயிருக்காங்க, வருவாங்க. எனக்கு என்னமோ பசிக்கிற மாதிரியே இருக்கிறனால வேர்க்கடலை அதை எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டே அப்படி சமைக்கிறேன். பிள்ளைங்க அவங்க அப்பா எல்லாரும் வெளியில் போயிருக்காங்க, திருச்சிக்கு வந்து போயிருக்காங்க. கொஞ்சம் அவர் ஊர்லேருந்து வர்றப்ப எங்கேயாவது ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் சுற்றி காட்டுவார், டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க பிள்ளைங்களோட. அதனால இந்த வாட்டி நான் பார்க்குக்கு போகணுன்னு சொன்னதுனால நான் திருச்சி பார்க்குக்கு வந்து அனுப்பியிருக்கேன். Trichy Birds Park வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அதனால Trichy Birds Park வந்து கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி என்னோடய ஹஸ்பண்ட்டை வந்து சொன்னோன்னா, இன்னைக்கு காலையில் கடகடன்னு எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்க. இன்னும் வரல, இன்னும் இப்போ தான் வந்து போயிருப்பாங்க. காலையில் எல்லாரும் கிளம்பிட்டாங்க, ஒரு 7:45 இருக்கும் கிளம்பி போயிட்டாங்க பஸ்ஸில்.
இன்னைக்கு ஃபுல்லாக திருச்சியில் தான் அவங்க வந்து ரவுண்டிங். இப்போ எனக்கும் அம்மாவுக்கு மட்டும் சாப்பாடு. கிளைமேட் பயங்கரமாக இருக்குது, ஐஸ் மாதிரி இருக்குது. சமைச்சு வச்சது எல்லாமே சத சதன்னு ஆயிடுது. திருப்பி மறுபடியும் சூடு பண்ணி அதுக்கப்புறம் சாப்பிட்டா தான் சாப்பிட்ட மாதிரியே இருக்குது. அதனால் எங்களுக்கு மட்டும் குக்கிங் வந்து சாதம் வந்து சின்ன பானையில் கொஞ்சமாக சமைச்சிட்டேன். அவங்க வரும்போது ஈவினிங் வந்துட்டு சிக்கன் பிரியாணி வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி சாட்டர்டே. சுபஸ்ரீ பரதநாட்டிய கிளாஸுக்கு லீவு போட்டாச்சு. அசிதாக்கு ஆல்ரெடி லீவு. திங்கக்கிழமையிலேருந்து அரையாண்டு தேர்வு வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. மேடங்களுக்கு எல்லாம் இன்னைக்கு போயிருக்காங்க. நாளையிலேருந்து படிக்க சொல்லணும். எனக்கு பசிச்சுட்டே இருக்குது, நான் அதை சாப்பிட்டுட்டு இருக்கேன். நைட்டு 1லேருந்து 3 மணி வரைக்கும் எனக்கு தூக்கம் இல்லை. நேற்று வந்து கஞ்சி சாப்பிட்டேன், பழைய கஞ்சி. பழசுனா ரொம்ப பழசு இல்லை, மொதல் நாள் சாதம் வடித்தது அப்படியே இருந்துச்சு. அதை தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு சாப்பிட்டேன். வாழைப்பழம் சாப்பிட்டேன். நேற்று முட்டை கிரேவி வச்சுருந்தேன், அது ஏதோ எனக்கு ஒத்துக்கலை. நைட்டு 1 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் தூங்காமல் நடந்துக்கிட்டே திரிஞ்சு செமிக்காமல் ஏப்பமாக வந்து அப்புறம் வந்துட்டு டானிக் வந்து குடிச்சு லூஸ் மோஷன் ஆகி படாத பாடுபட்டு மறுபடியும் ஆஸ்பத்திரி போக போகிறோமோ என்னமோ தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பயமாயிருச்சு. கண்ணீர் கிண்ணீர் இதெல்லாம் நம்புறதில்ல. ஆனால் இப்போ கன்சீவ் ஆகிட்டு எங்கள் அம்மா சொல்கிறாங்க, நீ வாட்டுக்கு எல்லாத்தையும் வீடியோவில் போடுற அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் கண்ணீர் இது ஆக போகுது அப்படி இப்படின்ட்டு. அதை முன்னாடி நம்பலை, ஆனால் இப்போ வந்துட்டு நான் அதை வந்து நம்புற மாதிரி தான் எல்லாமே நடந்துட்டுருக்கு. அதனால ஒரு பயம் வந்துருச்சு, ஐயோ அம்மா சொன்ன மாதிரி கண்ணேறுதானோ அப்படிங்கிற மாதிரி. அதனால நேற்று நைட்டு வந்துட்டு எனக்கு சுத்தமாக தூக்கமே இல்லை. 1லேருந்து 3 மணி வரைக்கும் தூங்கலை. 3 மணி 3:30க்கு மேலே தான் நான் வந்து தூங்கினேன். இப்போ ஓரளவு பரவாயில்ல, ஆனால் பசிக்குது. சரி, அதான் வேகமாக சமைச்சிருவோம். ஏதாவது சைடிஷ் செஞ்சுட்டேன் அப்படின்னா டக்குன்னு சமைச்சிடலாம். ரசம் வைக்கணும், பருப்பு ரசமாக வைக்க சொன்னாங்க அம்மா, அதனால பருப்பு ரசம். இன்னைக்கு சாட்டர்டே, நாளைக்கு சண்டே. ரசம் மீதம் இருந்துச்சுன்னா நாளைக்கு சூடு பண்ணிட்டு நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். ஓகேங்களா? எனக்கு வந்துட்டு பிறந்த நாளுக்கு விஷ் பண்ண எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப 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 நன்றி. வாழ்க்கை வளமுடன் எல்லாருமே. வேகமாக நம்ம சமைப்போம்.
பருப்பு ரசம் இப்படி தான் செய்வேன். பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, அதுக்கப்புறம் ஜீரகம் வந்து போட்டுட்டு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை இது எல்லாமே வந்து போட்டுக்குவேன். சில டைம்ஸ் வந்து மிக்சியில் பேஸ்ட்டாக வந்து அரைச்சிக்கிறது, சில டைம்ஸ் வந்து நுணுக்கி எடுத்து அந்த மாதிரியும் செய்யலாம். அம்மியில் தட்டி எடுத்து, இல்லை குட்டி உரலில் தட்டி எடுத்து அந்த மாதிரி ட்ரையாகவும் வந்து செய்யலாம். நான் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்துட்டு இந்த தாளிப்போடு சேர்த்து வதக்கிட்டு நெக்ஸ்ட்டு இதில் வந்துட்டு மஞ்சத்தூள் மட்டும் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் புளி தண்ணி, பருப்பு தண்ணி, பருப்பு, அதுக்கப்புறம் வந்துட்டு எக்ஸ்ட்ரா தண்ணி வேணும்னா தண்ணி வந்து சேர்த்து இதை வந்து நம்ம வந்து கொதிக்க விடணும். பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் வந்து இதில் வந்து சேர்த்துக்குவேன். இப்போ வந்துட்டு அந்த மிக்ஸி ஜாரை கழுவி இதில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா வந்து தண்ணி வந்து நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்துட்டு பருப்பு வந்து வேக வச்சுருந்தோம் இல்லையா, அதையுமே வந்து சேர்த்துக்கணும். நெக்ஸ்ட் வந்துட்டு புளி தண்ணி வந்து இதில் வந்து சேர்த்துக்கிறேன். புளி வந்துட்டு நார்மலாக தான் நான் வந்து எப்போவுமே வந்து சேர்த்துக்கிறேன், ரொம்ப புளிப்பெல்லாம் வந்து சேர்த்துக்கிறது இல்லை. அதுக்கப்புறம் வேக வச்சுருந்த பருப்பு வந்து இதில் வந்து சேர்த்து எக்ஸ்ட்ரா ரசம் வந்து தனியாக வேணும் அப்படின்னா. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த பாத்திரம் எனக்கு பத்தலை, அதனால இன்னொரு இருப்பு சட்டி வந்து இருந்துச்சு. அதில் வந்துட்டு ரசத்தை வந்து மாற்றிட்டு அதுக்கப்புறம் வேணுங்கிற அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் வந்து இதில் வந்து ஆட் பண்ணிட்டேன். இப்போ ஒரு மூடி போட்டு இதை வந்து மூடி வச்சிடலாம். ஒரு கொதி வர்ற ஸ்டேஜில் நம்ம வந்துட்டு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்க வேண்டியதான். ரசத்துலேயே பருப்பு ரசம் வந்துட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். தக்காளி ரசம், அதுக்கப்புறம் மிளகு ரசம், பருப்பு ரசம் அப்படின்ட்டு எத்தனையோ ரசங்கள் இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்சது பார்த்திங்கன்னா இந்த பருப்பு ரசம், அதுக்கப்புறம் வந்துட்டு நார்மல் ரசம் வந்து நம்ம செய்வோம் பார்த்திங்களா, தக்காளி எல்லாம் பிணைஞ்சு போட்டு அந்த மாதிரி செய்கிறது. சில டைம்ஸ் தக்காளி எல்லாத்தையும் வந்துட்டு மொத்தமாக அரைச்சிட்டு அந்த மாதிரி வந்துட்டு செய்கிறது. மொத்தத்தில் எனக்கு ரசம் வந்துட்டு நல்ல டேஸ்ட்டாக வருங்க. உங்களுக்கு எப்படி அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா முருங்கைக்கீரையும் வாழைப்பூவும் வந்து பொரியல் வந்து செய்கிறதுக்கு இதுக்குமே வந்துட்டு கடுகு, உளுந்து, அதுக்கப்புறம் வந்துட்டு ஜீரகம் வந்து சேர்த்துட்டு இது பொரிஞ்சதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருந்த வெங்காயம் வந்து இதில் வந்து சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயம் வந்து சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துக்குங்க, அது டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும் பொரியலுக்கெல்லாம், கீரை பொரியலுக்கெல்லாம் முக்கியமாக. அதுக்கப்புறம் வந்துட்டு காஞ்ச மிளகா காரத்துக்கு வந்து சேர்த்துட்டு இதை வந்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா வாழைப்பூவில் வந்துட்டு கொஞ்சம் தயிர், அதுக்கப்புறம் சுடுதண்ணி, உப்பு போட்டு இதை வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். நீங்கள் எப்படி வாழைப்பூ வந்து கருக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். மோர் இருந்துச்சு அப்படின்னா மோரில் போட்டு உப்பு போட்டு வச்சோம் அப்படின்னா அந்த வாழைப்பூ வந்து கருக்காது, நல்லா எல்லோ கலராகவே வந்துட்டு இருக்கும். நான் ஜஸ்ட் இந்த மாதிரி வந்து செஞ்சுட்டேன் சுடுதண்ணியில் போட்டுட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை கழுவிட்டு அதை வந்து இதில் வந்து சேர்த்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா சுடுதண்ணியில் போட்டு வச்சுருந்த வாழைப்பூவை வந்து நம்ம வந்துட்டு இந்த முருங்கைக்கீரையோடு அடுத்து வந்து சேர்க்க போகிறோம். நல்லாவே வந்து நம்மளுக்கு வந்து குக்காகி வந்துடும். டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பராக வந்துட்டு இருந்துச்சு. ரொம்பலாம் வந்து இந்த துவக்கிறது கசக்கிறது அந்த மாதிரிலாம் வந்துட்டு இல்லை. நான் அந்த மாதிரி பண்ணதுக்கப்புறம் நீங்கள் எப்படி பண்ணுவீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் வந்துட்டு சொல்லுங்கள். வாழைப்பூ வந்து எடுத்தாவே மோர் போட்டு அதில் வந்துட்டு தண்ணி ஊற்றி இந்த வாழைப்பூவை போட்டு வச்சோம் அப்படின்னா அது வந்து கருக்காதுன்னு சொல்லுவாங்க. என்கிட்ட அன்னைக்குங்க தயிர் இருந்தனால தயிர் போட்டு நான் இது பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பிள்ளைங்க வந்துட்டு ஒரு ஒரு வீடியோவாக எடுத்து வந்துட்டு ஹஸ்பண்ட் வந்து அனுப்பியிருந்தாங்க. Birds park, Trichy birds park வந்து போனதை அதை எல்லாத்தையுமே சைட் பை குக்கிங் பண்ணும்போது ஒரு ஒரு வீடியோவாக வந்துட்டு நான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. பட் என்ன, நம்மளாம் வந்து போக முடியலை அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஃபீலாகவும் இருந்துச்சு. ஏன்னா 24 ஹவர்ஸும் நம்ம வீட்டில் தான் வந்துட்டு சர்வே பண்ணிகிட்ருக்கோம். வருஷம் 365 நாளும் வீடு சட்டி முட்டி அப்படின்ட்டு. ஹஸ்பண்ட் வர்றப்பயாவது வெளியில் போகலாம் அப்படின்ட்டு பார்த்தாலும் அதுக்கும் வாய்ப்பு இல்லாமல் போச்சு இந்த தடவை. இருந்தாலும் it's okay, பிள்ளைங்களாவது நல்லா என்ஜாய் பண்ணுறாங்களே அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பருப்பு வேக வச்சுருந்ததை வந்து வாழைப்பூ முருங்கைக்கீரையோடு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தேங்காய் துருவல் வந்து சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இறக்க வேண்டியதான். டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, நல்லாவே வந்துட்டு இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வாழைப்பூ முருங்கைக்கீரை பொரியல் வந்துட்டு ரெடி. அதுக்கு முன்னாடி எனக்கு பயங்கர பசி. நான் தான் சொன்னேன் இல்லையா, நைட்டும் வந்துட்டு எனக்கு தூக்கம் இல்லை, லூஸ் மோஷன் இந்த மாதிரிலாம் ஆனதுனால ரொம்ப பசியாகவே இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்துட்டு சாதம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பருப்பு ரசம் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பொரியல் வச்சு ஃபஸ்ட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறம்தான் வந்துட்டு உசுரே வந்துச்சுன்னு சொல்லலாம். கருணக்கிழங்கு மசியல் வந்தால் அம்மாவோட சப்ஜெக்ட்டு, அது எப்படி செய்கிறதுன்னு எனக்கு தெரியாது, அம்மா தான் வந்து செய்வாங்க. அதனால் அவங்க செஞ்சதுக்கப்புறம் அதை வந்துட்டு வெறுமனே கிண்ணியில் வச்சாவது டேஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி இங்கே வேகமாக சாதம் வடிச்சிட்டு ரசம் வச்சுட்டு முருங்கைக்கீரை வாழைப்பூ பொரியல் பண்ணிவிட்டு வேகமாக பிளேட்டில் போட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் தான் வந்துட்டு நிம்மதியாகவே இருந்துச்சு. அவ்வளோ பசி. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு வீடியோவாக எடுத்து வந்து அனுப்பிக்கிட்டே இருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோ கிளி வந்து இருந்துச்சு, அவ்வளோ அழகாக வந்து இருந்துச்சு. ஐயோ அந்த பிளேஸ்லாம் நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே லோக்கலில் உள்ள பார்க்குக்கு தான் வந்து போகிறேன் நான் தான் சொன்னேன் பேர்ட்ஸ் பார்க் வந்து நல்லா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் பிள்ளைங்களை வந்து கூட்டிகிட்டு போனாங்க. ஏன்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்தால் தான் வந்துட்டு வெளியில் இந்த மாதிரி கூட்டிகிட்டு போகிறது, மற்றபடி வந்துட்டு அது வந்து வெளியில் வந்துட்டு அதிகமாக போகிறது வந்துட்டு கிடையாது. எப்போவுமே நாங்கள் வீட்டில் தான், வீடு, குக்கிங், சமையல், அதுக்கப்புறம் ஸ்கூலு, இப்படி தான் வந்து போயிட்டுருக்கோம். சாதம் மறுபடியும் ஒரு பானை வந்து வடிச்சிட்டு அதுக்கப்புறம் மாவு வந்து போட்டிருந்தேன். அதை வந்து அரைச்சிக்கிட்டே சைட் பை வந்து குக்கிங்கும் வந்து முடிச்சாச்சு. அம்மா கருணக்கிழங்கு மசியல் செஞ்சாங்க. நான் ஆனியன் ரைத்தா வந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நானும் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா சூடாக வந்து காஃபி வந்து போட்டேன். காஃபி போட்டேன், ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ராங்காக இல்லாத மாதிரியே இருந்துச்சு. சரி மறுபடியும் வந்துட்டு கொஞ்சம் காஃபி தூள் அதுக்கப்புறம் ஜீனி எல்லாம் வந்து சேர்த்து மறுபடியும் வந்துட்டு கொஞ்சம் காஃபியை வந்து ஸ்ட்ராங் பண்ணிக்குவோம் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் ஸ்ட்ராங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா காஃபி போட்டு அம்மாவுக்கு ஒரு டம்ளர், நான் ஒரு டம்ளர் வந்து குடித்தோம். அப்பா இந்த வீட்டில் வேலையா இல்லை, ஐயோ தலை வந்து சாய்க்கிற வரைக்கும் நைட்டு வேலை இருந்துக்கிட்டே இருக்கும் பொறுக்கடா அப்படிங்கிற மாதிரி தான் வந்துச்சு அன்னைக்கு. எம்புட்டு வேலை ஒன் பை ஒன்னாக பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த ப்ரேஸ்லெட் வந்து வாங்கியிருந்தேன். இது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எனக்கு வந்து அந்த ப்ரேஸ்லெட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரிங்கு வந்து போடுறது எனக்கு வந்துட்டு ரொம்பவே பிடிக்கும். அதில் வந்துட்டு ரொம்பவே வந்து ஒரு ஈடுபாடு. ஆனால் அதிகமாகலாம் வாங்க மாட்டேன். எப்போயாவது ஒன்று வாங்குவேன்னா அது வந்து டேமேஜ் ஆகிற வரைக்கும் அதை போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு வேறு வாங்குறது அந்த மாதிரி. அதுக்கப்புறம் இதுதான் வந்துட்டு அசிதா சூசரி வந்து எனக்கு பிறந்தநாளுக்கு கிஃப்ட்டு பண்ண தோடுங்க. அவ்வளோ அழகாக வந்து இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருந்துச்சு. பிள்ளைங்க எனக்கு வந்து கிஃப்ட் பண்ணது என்னோடய பர்த்டேக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். சரி அவங்க வர்றதுக்குள்ளே இந்த தோடை வந்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு என்னோடய கோல்டு தோடை கழட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த தோடை வந்து நான் காதில் போட்டேன். சர்ப்ரைஸாக இருக்கும், நீங்கள் வாங்கி கொடுத்ததை நான் போட்டுட்டேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லி அதுங்கள்ட்ட காட்டலாமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் காதில் எடுத்து மாட்டிக்கிட்டு இருந்தேன்.
ஆனால் இந்த மாதிரி ரிங்கு மாதிரி இருக்கிற இந்த வளையத்தோடு வந்துட்டு எனக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. ஒரு காலத்தில் இந்த தோடு வந்து வாங்கி போடணும்னு அவ்வளோ ஆசை ஸ்கூல் படிக்கிற டயத்துலலாம். அப்போல்லாம் வந்துட்டு வாங்கி போடுறதுக்கெலாம் வந்து முடியாது அப்படிங்கிறதுனால இருக்கிறத வந்து போட்டுக்கிட்டு தெரிஞ்சேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த தோடு வந்து போடும்போது பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருந்துச்சு. இந்த டிசைனும் நல்லா தானே இருக்குது அப்படிங்கிற மாதிரி. மேக்ஸிமம் வேறு எதுவும் அதிகமாக வந்து பர்ச்சேசிங் வந்து பண்ணுறது கிடையாது. இருக்கிறத வச்சு தான் வந்து ஓட்டிகிட்டு இருக்கிறது. அதிகமாக வந்துட்டு அது இதுன்ட்டு நான் வந்து வாங்க மாட்டேன். ஏதாவது ரொம்ப முக்கியம் தேவை அப்படின்னா மட்டும்தான் வாங்குறது. அதுக்கப்புறம் வந்துட்டு சிக்கன் பிரியாணி வந்துட்டு தம்மில் வந்து போட்டிருந்தேங்க. அது நல்லாவே வந்து குக்காகி வந்துருச்சு. அப்புறம் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், ஜீரக சம்பா ரைஸ் வந்துட்டு எனக்கு வந்துட்டு கரெக்டாக பர்ஃபெக்டாக வரல அப்படின்னு சொல்லிட்டு அதோட சீக்ரெட்டையும் வந்து கண்டுபிடிச்சிட்டேன். இந்த ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் நின்று வேகுது அப்படிங்கிறதுனால நான் தண்ணி ஊற்றுறதுக்கும் அதுக்கும் கரெக்டாகவே வந்து இருந்துச்சு. நல்லா உதிரி உதிரி அந்த ஜீரக சம்பா ரைஸ் வந்துட்டு வந்துருந்துச்சு. அன்னைக்கு டேஸ்ட்டு செம்ம சூப்பராக வந்துட்டு இருந்துச்சு. பிள்ளைங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா அன்னைக்கு ஃபுல்லாக சாப்பிடவே இல்லை. ஒன்லி சாட் ஐட்டம்ஸ் தான். மோமோஸ், இதுக்கப்புறம் ரோஸ் மில்க்கு இந்த மாதிரியே அவங்க அப்பா வாங்கி கொடுத்து அதுக்கப்புறம் ஈவினிங் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. நான் இங்கே குக் பண்ணி வச்சுருக்கேன், நீங்கள் எதுவும் வெளியில் சாப்பிட வேண்டாம் அப்படின்னு நான் வந்து சொல்லிட்டேன். ஏதாவது ஸ்நாக்ஸ் ஐட்டம் இந்த மாதிரி வந்து வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி அதே மாதிரி வாங்கி கொடுத்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. வந்தோடனே எல்லாம் பசி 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 பசின்னு வந்து சொன்னாங்க. அதை சொன்னோன்னே என் காதில் தேன் வந்து பாஞ்சிருச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா பசிக்குதுன்னே என் பிள்ளைங்க சொல்லாதுங்க. பசி அப்படின்னு சொன்னால் என்ன ஸ்நாக்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் வந்து கேட்டு பழக்கம். சாப்பாடு என்ன இருக்குன்னே வந்து கேட்காதுங்க. ஆனால் அன்னைக்கு வந்துட்டு ஓவர் பசியோடு தான் வந்தாங்க. அம்மா சாப்பிடணும், ஒத்து பசிக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்பா சாமி இன்னைக்காவது பசிக்குதுன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வேகமாக வந்தோடனே அவங்களுக்கு சாப்பாடு வந்து போட்டு கொடுத்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இட்லிக்கு மாவு வந்து அரைச்சிருந்தேன். அதை எல்லாத்தையுமே வந்து எடுத்து ஃபில் பண்ணிட்டேன். இது வந்து நாளைக்கு புளிச்சோன்னே இட்லி வந்து ஊற்றணும். இந்த ரெண்டு சம்படத்துலேயும் வந்து மாவு வந்து ஊற்றி வச்சுருக்கேன். இது ஒரு 1 hour கழித்து அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வந்து போட்டுருவேன். இப்படி தான் வந்து மாவு வந்து அரைச்சி வச்சுக்கிறது. ஒரு வாரம் வரைக்கும் நம்மளுக்கு வரும். எது வாங்கினாலும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாங்குகிறோம். எதுவுமே ஈஸியாக வந்து கிடைக்கிறது கிடையாது. அதனால் வாங்குகிற பொருளை பத்திரமா வந்து வச்சுக்கணும் அப்படின்ட்டு நான் வந்து நினப்பேன். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்கும் இந்த மிக்சி கிரைண்டரு அடுப்பு கிடுப்பு எல்லாத்தையும் வந்துட்டு எப்போவுமே தொடச்சி நீட் பண்ணி வந்து வச்சுருவேன். அந்த மாதிரி தான் அன்றைக்கும் வந்துட்டு தொடச்சி கிடச்சி எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்குகிறோம் இல்லையா, ஒன்று ஒன்றும் நம்மளுக்கு ஈஸியாக வந்து கிடைக்கல. அதனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கிச்சன் எல்லாமே ஆல்மோஸ்ட் வந்து கிளியர் பண்ணியாச்சு. பாதி பாத்திரம் நான் விளக்குனேன், பாதி பாத்திரம் அம்மா விளக்குனாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா
இந்த வீட்டில் நம்ம வேலை பார்த்து சட்டி முட்டி கழுவி அதுக்கப்புறம் மண்டையை சீவி மண்டையில் 2 பூ வச்சு சாமி கும்பிட்றதுக்குள்ளேயும் போதும் போதும் ஆயிடுது. பூவெல்லாம் அவ்வளோவா வைக்க மாட்டேன். ஹஸ்பண்ட் வந்தால் சப்போஸ் வாங்கி கொடுத்தா வச்சுக்கிறது, இல்லாட்டி பூவும் வைக்கிறதில்ல ஒன்றும் வைக்கிறதில்ல. ஆமாம், மங்களகரமாக மஞ்சளில் ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லா வேலையும் முடிச்சுட்டு, பட்டி டிங்கரிங்லாம் முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் இந்த இருக்கிற 6 அடி கூந்தலை சீவி, பொம்பளை பிள்ளை காலையில் சாயங்காலம் தலை சீவி மங்களகரமாக இருக்கணும் அப்படிங்கிறது எங்கள் வீட்டு ரூல்ஸ். அப்புறம் காலையில் வாசக்கூட்டி கோலம் போடணும், சாயங்காலம் வாசக்கூட்டி கோலம் போடணும். ஆனால் இப்போ வந்துட்டு காலையில் மட்டும் தான் கோலம் போடுறது. அது எங்கள் அம்மா போடும், இல்லை நான் பெற்று வச்ச பிள்ளையே போடும். சாயங்காலம் கோலம் போடலாம் நம்மளால் முடியாது இப்போ இருக்கிற கண்டிஷனில். வீட்டு வேலை பார்த்து சமைச்சு சாப்பிட்றதுக்குள்ளேயும் அவங்களுக்கு போய் சேர்ந்துரும் இருக்கு, அந்த மாதிரி இருக்கு. இல்லை எங்கிட்டு கோலம் போடுது, போட்டாத்தே எங்கிட்டு. குட்டீஸு ஜட்டீஸு எல்லாம் ஆன்திவே வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் சிக்கன் வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு கொடுக்கணும். பாலும் காய்ச்சி வச்சுருக்கேன், வந்தால் பால் சூடு பண்ணிவிட்டு காஃபி போட்டு கொடுக்கலாம் அப்படின்ட்டு. பிரியாணி இருக்குது, சிக்கன் ஃப்ரை பண்ணணும், முட்டை மட்டும் செய்யலை. அதுக்கப்புறம் ரசம் இருக்குது, சாதம் இருக்குது, முருங்கைக்கீரை, அதுக்கப்புறம் வந்துட்டு வாழைப்பூ போட்டு பொரியல் இருக்குது, கருணக்கிழங்கு மசியல் இருக்குது. இன்றைக்கி நம்ம வீட்டில் சாப்பாடு இதுதான். எல்லாத்தையும் நல்லபடியாக செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ அக்கா போய் வெளியில் கொஞ்சம் நேரம் உட்காரணும். குதிங்கால் வலிக்குது, ரைட்டு காலில் குதிங்கால் வந்து பயங்கரமாக வலிக்குது. இப்போ ரீசெண்டாக இப்போ 7 மந்த்து ஸ்டார்ட் ஆனதுலேருந்து. ஐயோ, அதனால கொஞ்சம் நேரம் போய் உட்காருவோம். கொஞ்சம் நேரம் உட்காந்து வெளியில் காற்று வாங்கிட்டு அப்படியே இயற்கை காட்சியெல்லாம் ரசிச்சுட்டு அப்புறம் முயல் நாய்க்குட்டி எல்லாத்தையும் ரசிக்க போகிறேன் அக்கா. அம்மா வந்து நாய்க்கு சோறு வச்சுக்கிட்டு இருக்காங்க. யோ என்னப்பா அது, சூரிய ஒளி பல்லை காட்டி கொண்டு அடிக்கிறது, பறக்குன்னு அடிக்குது, என்னம்மா போடுது.
அப்புறம் அப்படியே வெளியில் வந்தாச்சுங்க. வெளியில் வந்து பார்த்தா முயல் ரெண்டும் வந்துட்டு விளையாண்டுட்டு இருந்துச்சு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுக்கு வந்துட்டு இரை வந்து வச்சுருந்ததில்ல, அந்த டப்பாவே வந்து தட்டி விட்டுருச்சு. அம்மா வந்துட்டு இங்கிட்டு வந்துட்டு சாதம் வந்து ரேஷன் அரிசி வந்து வடிக்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க, நாய்க்கு கோழிக்கு எல்லாத்துக்குமே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க வந்துட்டு இன்னும் கிளம்பவே இல்லை, அவங்க விளையாண்டுட்டே தான் வந்து இருக்காங்க. அதை வந்து வீடியோ எடுத்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஒன்று ஒன்றா வந்து அனுப்பிட்டு இருந்தாங்க. எப்போ தான் கிளம்பி வராங்களோ தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்படியே ரிலாக்ஸாக வந்து வெளியில் உட்காந்துட்டு அவங்க அனுப்பின வீடியோ எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா டவுன்லோட் பண்ணி அப்படியே வந்து பார்த்துட்டு இருந்தேன். இப்படி தான் வந்துட்டு அன்னையோட டே வந்து போச்சு. Trichy Birds Park பிள்ளைங்க போய் நல்லா வந்து என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க. அவங்க அப்பா ஊர்லேருந்து வர்றப்போ தான் இந்த மாதிரி இடத்துக்குலாம் அவங்க வந்து கூட்டிகிட்டு போவாங்க. வரப்போ ஒரு ஒரு இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போவாங்க. இந்த வாட்டி வந்துட்டு ரொம்ப லாங்கில் வந்துட்டு திருச்சிக்கு வந்து கூட்டிகிட்டு போய் அவங்கள வந்து ஹாப்பியாக வச்சுருந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. அது ரொம்பவே வந்துட்டு மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு. பிள்ளைங்க அவங்க அப்பாவோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு, அவரோட ட்ராவல் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அவங்களும் அவரோட கொஞ்சம் அட்டாச்மெண்ட் ஆகுறதுக்கும் வந்துட்டு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அந்த மாதிரி ட்ராவலுக்கு வந்து அனுப்புறது. அவர் வந்தால் தான் வெளியில் வந்து போவாங்க அந்த மாதிரிலாம். அப்படி இல்லை அப்படின்னா வருஷம் 365 நாளும் வீடு தான். வீட்டை விட்டு வேறு எங்கேயுமே போகிறது கிடையாது. போனால் ஆயா வீடு, ஆச்சி வீடு, இவங்க வீட்டுக்கு தான் வந்துட்டு போகிறது. மற்றபடி வெளியில் நான் கடைக்கு ஏதாவது கிராசரி திங்ஸு இல்லை ஸ்நாக்ஸ் எதுவும் வாங்க போனால் கூட்டிகிட்டு போவேன். இப்போ நான் கன்சீவ் ஆனதுனால நானும் அதிகமாக வெளியில் போகிறதில்ல. Full and full bed rest. வீட்டில் முடிஞ்ச வரைக்கும் குக்கிங் இந்த மாதிரி வேலைகள் வந்து பார்த்துட்டு இருக்கிறதுனால பிள்ளைங்க சுத்தமாக வெளியிலே போகலை. அதனால் இந்த வாட்டி கண்டிப்பாக வந்து வெளியில் நல்லா அவங்கள கூட்டிகிட்டு போய் சந்தோஷமாக வந்து கூட்டிகிட்டு என்ஜாய் பண்ணி கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு வந்து சொன்னதுனால அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு போனாங்க. நல்லா வந்து என்ஜாய் பண்ணிவிட்டு அன்றைக்கி ஃபுல்லாக சாப்பாடெலாம் அவங்களுக்கு வந்து தேடலை. வெளியில் இந்த மாதிரிலாம் போயிட்டு சாப்பிட மாட்டாங்க அந்தளவுக்கு. என்ஜாய் பண்ணுறது ப்ளஸ்ஸு இப்படி தானே இருப்பாங்க சின்ன பிள்ளைங்க, அந்த மாதிரி தான் வந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் நைட்டு கிட்டத்தட்ட ஒரு 7:45 8 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. வந்ததுக்கப்புறம் வீட்டில் அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு எல்லாருமே வந்து சாப்பிட்டாங்க. அவ்வளோ ஒரு ஹாப்பியாக வந்துட்டு இருந்துச்சு. நான் போகலை அப்படிங்கிறது வந்து பிரச்சனை இல்லை. ப்ளஸ் பிள்ளைங்க வந்து அவங்க அப்பாவோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி நல்லா என்ஜாய் பண்ணாங்கல்ல, அது வந்துட்டு ஒரு பெஸ்ட்டு மூமெண்ட்டு அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.